We the people, இது என்னுடைய மக்கள், இது ஜாக் ஸ்வாகருடைய வார்த்தை. ஜாக் ஸ்வாகர் டபிள்யூ வரலாற்றிலேயே பார்த்தீங்கன்னா மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய திறமைசாலி. டபிள்யூக்கு வந்த சில வருடங்களையே உலக ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண ஜாக் ஸ்வாகர் டபிள்யூல சண்டை போட்டுக்கிட்டு கொஞ்ச நாள் இல்லை, பல வருடம் பார்த்தீங்கன்னா டபிள்யூ பக்கம் வரல. இரண்டாயிரத்தி பதிமூணில் வரும்போது இவருக்கான வாய்ப்பை டபிள்யூ கொடுத்தாங்க. த ரியல் அமெரிக்கன் அப்படிங்கிற கேரக்டரில் ஓரளவுக்கு நல்லா கொண்டு போனாங்க. ஆனால் அப்போவும் டபிள்யூ வந்து இவருக்கான பெரிய வாய்ப்பு எதுவும் கொடுக்காம அண்டர் ரேட் ரெஸ்லர் ஆக்குறதுனால டபிள்யூ விட்டு வெளியேறிட்டார். அதுக்கப்புறமா ஏஇடபிள்யூ ரெஸ்லிங் கம்பெனியில் சில நாட்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அங்கேயும் இவருக்கு பெரிய வாய்ப்பு எதுவுமே கிடைக்கல. எம்எம்ஏ, ப்ரோ ரெஸ்லிங் மற்றும் யூஎஃப்சி எல்லா பக்கமும் போய் ஒரு ரவுண்டு கலக்கிட்டார். குறிப்பாக சொல்லணும்னா ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதுக்கப்புறமா இந்த ரெஸ்லிங் ஜானர் எனக்கு வேண்டாம், இதை விட்டு நான் விலகிறேன்னு சொல்லிட்டு டோட்டலி ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். ரெஸ்லிங் எல்லாருக்குமே ஒரே மாதிரி அமையிறது இல்லைங்க. உலக ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ண ஜாக் ஸ்வாகர் ரொம்பவே குறுகிய காலத்தில் ரிட்டையர்மெண்ட் ஆனது ரொம்பவே வருத்தமான.